நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் சனி பகவான் சூப்பராக இருக்கார் ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகம் ஏழில் குருவே இருக்கார் இன்னும் குரு பார்வை வேறு சிறப்பாக இருக்குது இப்படி துளாராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு வாரமாக இது இருக்க போது சுப பலன்கள் கிரகங்கள் வாரி வழங்க போகிறன்றன அப்படின்னு சொல்லலாம் ராசியை கு ஏழில் குரு இருக்கா ராசிய குரு பார்க்குறார் ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருக்கார் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் சமூகத்தில் பேறு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் திருமண வயதில் இருக்கும் இந்த துளாராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஏற்பாட்டினை கவனிப்பார்கள் மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் தொடங்கப் போகிறது பொருளாதாரத்தில் ஒரு புரட்சியை பார்க்க போகிறீர்கள் சம்பாத்தியத்தை பார்க்கப் போகிறீர்கள் இருந்தபோதிலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது நீங்கள் இடங்களில் வெளி அதாவது வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் ஏன் குடும்பத்திலேயே முதல்ல நீங்கள் வந்து எச்சரிக்கையாக பேசணும் வாக்குஸ்தானத்தில் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் வாக்கு ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க பெரிய ஒரு சொலுக்கு வெல்லும் ஒரு சொல் கொல்லும் வெல்லும்னா ஓகே பிரச்சனை வந்துச்சுன்னா பிரச்சனை தானே அதனால் கொஞ்சம் பா ஜாக்கிரதையாக பேசுங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கிட்டேயும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் இவங்கள்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரணையாக இருக்க மாட்டாங்க நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் இந்த மூணாம் இடம் சிறப்பாக இருக்குது குரு பார்வையில் இருக்குது இது வந்து இளைய சகோதர பாவகம் தைரிய வீரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் ரொம்ப அசாத்திய ஒரு தைரியமாக எதையோ செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள் வீரியத்தோடு செயல்படுவீர்கள் இளைய சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு ஆதரவு அனுசரணை இருக்கும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் எடுக்கின்ற சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தரும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அற்புதமாக இருக்கும் அதிலே குறிப்பாக அந்த நடைபாதி வியாபாரிகள் மற்றபடி இந்த வண்டிகளில் வண்டி வாகனங்களில் பொருளை ஏற்றி வந்து வியாபாரம் பண்ணுவாங்க அதாவது பழ பழங்கள் காய்கறிகள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இப்படி அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு மா வாரமாக இது விளங்க போகிறது நாலாம் இடத்தில் ராசிநாதன் சூப்பராக இருக்கார் சுகஸ்தானத்தில் அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு அலங்காரம் பண்ணுறது இல்லை வண்டி வா வாகனங்கள் பழசை வச்சுட்டு புதுசு வாங்கிறது இல்லை புதுசே வாங்கிறது வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறது கிச்சன் மாடுலர் கிச்சன் போகிறது இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது இப்படி ஏதாவது ஒரு வேலையை வீட்டுக்கு ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கார் வீடு கட்டுவீங்க வீடு வாங்குவீங்க ஃப்ளாட்டு வாங்குவீங்க ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது கூட இதையே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அஞ்சில சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார் அதாவது சிவனுடைய பரிபூர்ண கலாட்சம் குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக இருப்பதால் இந்த வாரம் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்க போகிறது மற்றபடி ஆறில் ராகு இந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுடைய தேடல்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் அவங்க என்ன தேட போகிறாங்க வேலைக்கு வேலையை தேடுவாங்க தொழில் பண்ணலாமா தொழில் உத்தியோகம் பார்க்கலாமா ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுவாங்க இன்ட்ரியூ அட்டென்ட் பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதுவாங்க டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி பேங்க்கு ரயில்வே சர்வீஸு ஸ்டாஃப் செலெக்ஷன் இப்படி எக்ஸாம் பரீட்சை எழுதுறதுக்கு ஆனால் அமைப்பு இருந்தால் அதில் தேர்ச்சி பெறக்கூடிய நிலை இருக்குது இல்லை வந்து வீரர்கள் அதாவது விளையாட்டு வீரர்களாக இருக்கும் பட்சத்தில் அதில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது அஷ்டலட்சுமியோ எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் தான் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் ஏழாம் இடத்தில் குரு பகவான் கணவன் மனைவி ஒற்றுமை அன்னோன்யம் குதூகலம் ஏற்பட போகிறது மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல திருப்பு முனைகள் பல பல நன்மைகள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும் நினைத்ததை சாதிக்க முடியும் நினைக்காததை கூட நடக்க முடியும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்படி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார் தூக்கம் வராதுங்க வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்